Communist சின்னம் வந்து திமுக கரையில் வரையப்பட்டிருக்கு. உதயநிதி ஆதரவு பெற்ற சின்னம் அப்படின்னு எழுதியிருக்கு. இதை வந்து சங்கிங்க வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்குங்க. என்னென்னா வந்து திமுகட்ட வந்து கம்யூனிசம் Communist சின்னம் வந்து விலை போயிட்டு அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்காங்க சங்கி பாருங்க. அப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து திமுகட்ட வந்து விலை போயிருந்தது அந்த தாமரை தாமரை சின்னம் வந்து இங்கே திமுக கரையிலும் வரையப்பட்டிருக்கு. கூட்டணி இருக்கிறப்போ வரைஞ்சிருப்பாங்க கண்டிப்பாக. அப்போல்லாம் என்ன Bjp வந்து திமுகட்ட விலை போயிட்டு அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படி எடுத்துக்கலாமா அதை? சரி, அவங்கள விடுங்க, அவங்க மூல வளர்ச்சியில் சங்கி பேரங்களுக்கு அவங்க இப்படி தான் செய்வானுங்க. அவங்கள பற்றி பேசியும் பிரயோஜனம் கிடையாது பார்த்துங்க. இதே வேலையை பாமக தொண்டர்களும் சிலர் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த கண்டென்ட் எடுத்துக்கிட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க விலை போயிடுச்சு அப்படின்னு. ஆ இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பாமக விசிகாவும் ஒரே கூட்டணியில் இருந்துச்சு. மாம்பழ சின்னம் வந்து விசிகா கரையில் வரையப்பட்டுச்சு. இன்னும் அந்த சில இடத்துல அந்த சோறு விளம்பரம் இன்னும் இருக்குது. அதனால் என்ன விசிகாட்ட வந்து மாம்பழ சின்னம் பாமக விலை போயிடுச்சு அந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. அது கூட்டணியில் உள்ள ஒரு தொண்டர்களை வந்து கவர்றதுக்காக, அந்த கட்சியோட தொண்டர்களை கவர்றதுக்காக அந்த கரையில் வரைகிறது. அப்படி தானே இதையும் எடுத்துக்கணும். உங்கள் சின்ன வரைகிறப்ப உங்களுக்கு தெரியும் பார்த்துங்க, அது கூட்டணி கூட்டணியில் இருக்கிறாங்க, அந்த கரையில் வரைஞ்சா அவங்களுக்கு வந்து அந்த தொண்டர்களை ஈர்க்கிறதுக்கு அவங்க அந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையிலங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதுவே வந்து Communist இயக்கம் செஞ்சால் அவங்களுக்கு வந்து கசக்குது. அதை நீங்கள் கண்டென்ட்டை எடுத்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆ அப்படி தானே? நல்லா இருக்கும் உங்கள் நியாயம், நீதி, நேர்மை எல்லாம்.